Sri Drona Astro சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
கும்பராசி. ராசியில் சனி சந்திரன் சேர்க்கை திடீர் முடிவுகள் எடுப்பதற்குண்டான முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தும். ஆனால் இந்த திடீர் முடிவு டெம்பரவரி லாபத்தை தான் கொடுக்குமே, லாங் ரன்னில் உங்களுக்கு நாள்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். வரக்கூடிய நல்ல விஷயங்களை தாமதப்படுத்தும், வெற்றிகளில் தாமதத்தை ஏற்படுத்தும். அனாவசியமான செயல்பாடுகள் மூலமாக உங்கள் நட்பு வட்டத்தில் அதிருப்தியை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆறாம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை அபவாத பெயருக்கு உண்டான காரண காரணியாக இருக்கிறதுனால சற்று கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தவங்க விஷயத்தில் நீங்கள் வலிய போய் உங்கள் அட்வைஸை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அபவாத பெயர் வரும். செய்யாத குற்றத்திற்கு குற்றச்சாட்டு சுமக்கக்கூடிய சங்கடம் நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருப்பினும் சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது, பண வரவிற்கு குறைவு இருக்காது, குடும்ப ஒற்றுமைக்கு குறைவு இருக்காது. வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வீடு மாற்றம் இன்றியமையாத சூழ்நிலையை மாற்றி அமைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீங்க. உங்களுடைய இளைய சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் உங்கள் கூட பேசாமல் இருந்தவங்க கூட இன்றைக்கி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் விஷயத்தில் உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். குறிப்பாக திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை துவக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆனால் அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு திருமணத்தை பற்றி பேசாதீங்க. அதாவது யாராவது உங்ககிட்ட பேச்சுவார்த்தைக்கு வந்தால் பேசுங்க, நீங்களாக முயற்சி எடுக்காதீங்க. முயற்சி எடுத்தால் சிக்கலில் போய் முடியும், தேவையில்லாத கெட்ட பெயர் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். எடுத்த காரியத்தில் வெற்றி அடையிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் அதிலையும் வெற்றி அடைவீர்கள். லாபங்கள் பெருகும், மேன்மைகள் ஏற்படும். உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இருப்பினும் அரசாங்க வகையில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுனால மேன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் அமைகின்ற சந்தோஷகரமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப சூழ்நிலை சாதகமாக இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படக்கூடிய சூழ்நிலை வருது. அதனால் குடும்பத்தில் விட்டு கொடுக்கும் தன்மை அதிகரிக்கும், பிடிவாத குணம் குறையும். இதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குடும்ப உறுப்பினர்களின் பங்கீடு க சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். ஓரளவுக்கு நிம்மதியான சந்தோஷமான அனுபவங்களை பெறக்கூடிய யோகமான நாள். குழந்தைகளால் இருந்து வந்த கவலைகள் விலகும். வியாபாரத்தில் செழிப்புத்தன்மை ஏற்படும். அந்த வியாபாரத்திற்குண்டான அரசாங்க உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். கடன் உதவிகள் கிடைப்பதில் கவனமாக இருந்துக்கிறது நல்லது.